Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் அருமையானவர்கள். ஆதார வசனம் ஏசாயா 43ஆம் அதிகாரம் 4வது வசனம். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உலகம், உறவுகள், நண்பர்கள், ஏன் நம் சொந்த குடும்பத்தார் நம்மை எப்படி பார்க்கிறார்களோ அப்படி கர்த்தர் நம்மை பார்ப்பதில்லை. தேவன் நம்மை இயேசு கிறிஸ்துவுக்குள் பார்க்கிறார். நித்த நித்தம் மாற்றம் அடைந்து ஒரு புதிய சிருஷ்டியை பார்க்கிறார். இதுதான் நமக்குரிய கணம். நாம் யாரையெல்லாம் கனம் பண்ண வேண்டுமோ, எப்படி கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி இருக்கிறாரோ அப்படியே நாம் செய்வதால் அவர் பார்வையில் கனம் பெற்றோம். நம்முடைய ஒவ்வொரு அசைவையும் அவர் அறிவார். என்ன இன்டென்ஷனில் செய்கிறோம் என்பதையும் பார்க்கிறார். அவர் உறங்குவதுமில்லை, தூங்குவதுமில்லை. 24/7 பார்த்து கொண்டிருக்கிறார். குற்றம் கண்டுபிடிக்க அல்ல, பனிஷ்மெண்ட் கொடுக்க அல்ல, நம்மை குஷிப்படுத்த வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும், ஞாபகப்படுத்த வேண்டும், ஆலோசனை கொடுக்க வேண்டும், வழி நடத்த வேண்டும் என்பதற்காக பார்க்கிறார். அவர் எங்கே இருந்து பார்த்து கொண்டிருக்கவில்லை, நம் உள்ளேயே சிம்மாசனம் இட்டிருக்கிறார், பரிசுத்த ஆவியாக வீற்றிருக்கிறார். இதை புரிந்து விசுவாசத்தை நிலைத்திருந்தாலே 50% மேல் ப்ராப்ளம் சால்வ்டு. 1 சாமுவேல் 2:30 என்னை கனம் பண்ணுறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் எப்படி கனப்படுத்துவது? பெரியவர்களை மதிப்பது, பெற்றோர்களை விசாரிப்பது, கனப்படுத்துவது, பெற்றோர்களுக்கு உதவி செய்வது, தரித்திரர்களை, ஏழைகளை, திக்கற்றவர்களை ஒடுக்காமல், நிந்தையாய் பேசாமல் இவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்வது. சின்ன சின்ன காரியங்கள் தாம் இது தேவனை கனப்படுத்துவதாகும். ஏராளமான வசனங்கள் உண்டு. குறிப்பாக சொல்கிறேன், உபாகமம் 5:16, நீதிமொழிகள் 14:31, லேவியராகம் 19:32. கர்த்தருக்கு பயப்படுதல், அவரை தேடுவதில் ஒரு அக்கறை காட்டுவது, அந்த நேரத்தை வேறு எதற்கும் கொடுப்பதில்லை என்று தீர்மானம் எடுத்து செயல்படுத்துவது, சபைக்கு சரியான நேரத்திற்கு செல்வது, தசமபாகம் காணிக்கை செலுத்துவதில் ஜாக்கிரதையும் உற்சாகம் காட்டுவது, இதற்கு எல்லாம் மேலாக விசுவாசத்தில் உறுதியாகியிருப்பது. ஒரு காரியம் நடக்கவில்லை, கிடைக்கவில்லை, வாய்க்கவில்லை என்பதற்காக முறுமுறுக்காமல், சோர்ந்து போகாமல் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்ற நிலையை சந்தோஷமாய் முன்பு இருந்ததை காட்டிலும் உற்சாகமாய் வேலை பார்ப்போம். மொத்தத்தில் நம்முடைய வாழ்வை அவரது வார்த்தையின்படி இருக்கிறதா என்று செக் பண்ணிக்கொண்டே அவருக்கு பயந்து அவருக்கு காத்திருப்பது. அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் நியாயம்தான் செய்வார். பார்த்தால் அநியாயம் போல தெரியும், ஆனால் அதற்குள்ளே நியாயம் இருக்கிறது. முடிவில் நியாயம்தான் என்று சொல்ல வைப்பார் நம்மை. இவைகள் அவருடைய பார்வையில் கனம் பெற்றதாக இருக்கிறது. அவருடைய கிருபையே சார்ந்திருக்கும் மனிதனை அவர் மிகுந்த கனத்துக்குரியவராகவே பார்க்கிறார். எஸ்தர் புத்தகத்தை யூதனாகிய மொர்தெகாய் கர்த்தருக்காக வைராக்கியமாக இருந்தார்.
அவ்வளவுதான். இதற்கு பதிலாக ஈடாக கர்த்தர் செய்ததை நீங்கள் அறிவீர்கள். அரண்மனை வாயிலே இருந்தவனை உயர்ந்த ஸ்தானத்திற்கு உயர்த்தினார். எஸ்தர் 10:3 படியுங்கள். பெரிய பெரிய ஊழியக்காரர்களைத்தான் கர்த்தர் மகிமைப்படுத்துவார். நாமெல்லாம் சாதாரணமானவர்கள் என்று எண்ணாதீர்கள். மனிதர்கள் பார்வையில் இப்படி இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த குடும்பம், உத்தியோகம், பிள்ளைகள் இவற்றில் பொறுப்போடு இருக்கிறீர்களா? கர்த்தருக்குள் இவற்றை செய்கிறீர்களா என்பதை அக்கறை உள்ளவராக இருக்கிறார். ஒருவரோட பேசும்போதே, ஓ, இதை கர்த்தர் கவனிக்கிறார் என்று உணர்வோடு பயத்தோடு உங்கள் சம்பாஷணை இருக்கும்போது நீங்கள் அவர் பார்வையில் கனம் பெற்றவர்கள். மற்றவர்களை உள் மனதோடு அக்கறையோடு விசாரிப்பது, அவர்களுக்காக ஜெபிப்பதை கர்த்தர் பார்க்கிறார். நீங்கள் கனம் பெற்றவர்கள். ரூத்து புஸ்தகத்தில் ரூத் இளம் விதவை மாமி மூலமாக யெகோவா தேவனை கேள்விப்பட்டு, இந்த தேவன், இந்த தேசம், இந்த ஜனம் எனக்கு வேண்டும் என்று பிடிவாதமாக யூதேயா வந்தாள். கர்த்தர் பார்வையில் அவள் கனம் பெற்றாள், கனப்படுத்தினார், உயர்த்தினார். நாம் அவர் பார்வையில் கனம் பெற வேண்டும் என்பதற்காக செய்யாமல் இயல்பாக இருங்கள். ஆவியில் எளிமையுள்ளவர்களாக இருங்கள். ஆவியானவருக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து அவரோடு ஒத்துழையுங்கள். இது போதும். கர்த்தர் உங்களை கனத்திற்குரியவர்களாக பார்க்கிறார். பார்க்கிறார் என்றால் பார்த்துவிட்டு குட், வெல் டன் என்று சொல்லிவிட்டு மார்க் போட்டுவிட்டு போகிறவர் அல்ல. யாவரும் உங்களை மதிக்கும் வண்ணம், உங்களை தேடி வந்து ஆலோசனை கேட்கும் வண்ணம், ரட்சிக்கப்படுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று உங்களிடம் தேடி வரச் செய்வார். எரேமியா 15:9 வாசியுங்கள். அவருடைய அபிஷேகத்தை அளவில்லாமல் ஊற்றுவார். இந்த அபிஷேகம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். யார் மேலேயும் உங்களுக்கு கசப்பு வெறுப்பு வேண்டாம். குழந்தை போல உங்கள் இருதயத்தை வைத்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களை எளிதாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் திருந்துவதற்கு வாய்ப்பு கொடுங்கள். நமக்கு எத்தனை வாய்ப்புகள் கர்த்தர் கொடுத்து வருகிறார், இன்னமும் கொடுக்கிறார், இனிமேலும் கொடுப்பார். அதை நினைத்து கொள்வோம். தேவனுடைய ராஜ்யம் பேச்சிலே அல்ல, பலத்திலே இருக்கிறது. 1 கொரிந்தியர் 4:20. உங்கள் அன்பை, கரிசனத்தை, விசுவாசத்தை வெறும் வாயாலேயே சொல்லிக் கொண்டிருக்காமல் செயலில் காட்டுங்கள், செயலில் காட்டுங்கள். என்னுடைய அனுபவத்தின் சத்தியத்தின் விளைவை நான் கண்டிருக்கிறேன். சகலமும் நம்மை தேடி வரும், உங்களை தேடி வரும். மத்தேயு 6:33. சத்தியம் பொய்ப்பதில்லை. ஜெபிக்கலாம். ஆம் தகப்பனே, நீர் தகப்பன், நாங்கள் உம்முடைய பிள்ளைகள், சொந்த ஜனங்கள். உம்மை பிரியப்படுத்துவதே வாழ்வின் சாரம் என்பதை கண்டோம். சோர்வு இல்லாமல் உஷ்ண காலத்தில் தப்பாமல் கனி கொடுக்கும் வாழ்வை வாழ்ந்து உங்களுக்கு மகிமையும் கனத்தையும் செலுத்த விரும்புகிறோம். நீர் எங்களை நேசிக்கிறபடியால், சிநேகிக்கிறபடியால் ஸ்தோத்திரம். எங்கள் விருப்பம் நிறைவேற உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், அல்லேலூயா.